ஆண்டிப்பட்டியில் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து 30ஆம் தேதி பகல் 12:30 மணி அளவில் மின்வாரிய பணியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்திற்கான டெண்டரை ஓபன் செய்து தமிழக அரசு மின்வாரியத்தை தனியார் மயமாக்க முயற்சி செய்வதாக தமிழக அரசை கண்டித்தும் மத்திய அரசை கண்டித்தும் ஆண்டிப்பட்டியில் மின்வாரிய பணியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்திற்கான டெண்டரை ஓபன் செய்கிறது. இந்த நிலையில் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி துணை மின் நிலையம் முன் மின்வாரிய பணியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இதற்கான டெண்டரை ஓபன் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கோஷங்கள் எழுப்பியதோடு ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் கொண்டு வரப்பட்டால் விவசாயம், சிறு குறு தொழில், மின்வாரிய பணியாளர்கள் என மின்வாரியம் முழுவதுமே தனியார் மயமாக்கப்படும் என்றும் வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆண்டிப்பட்டி வட்டார அளவில் பணிபுரியும் மின் வாரிய பணியாளர் சங்கத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் மின் வாரியத்தில் இருக்கிற தொழிற்சங்கங்கள் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை ஆதரிக்காமலும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை தனியாரிடம் ஒப்படைக்கின்ற அந்த சூழ்நிலையையும் நாளை திறக்கவிருக்கிற டெண்டரை திறக்கக்கூடாது என்ற கண்டனத்தை தெரிவிக்கின்ற விதமாக தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பும் மற்ற அனைத்து அங்கு இருக்கிற மத்திய தொழிற்சங்கங்கள் அனைத்தும் இந்த விஷயத்திலே வந்து மாநில அரசையும் மத்திய அரசையும் நிர்பந்தித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஸ்மார்ட் மீட்டர் மாட்டுவதனால் விவசாயம், குறு தொழில்கள், பணியாளர்கள், மின்வாரியம் முழுவதுமே தனியார் மயமாக்கம் என்ற சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே மின்வாரிய பணியாளர்கள் பொதுமக்களுக்காகவும் மற்ற பணியிடங்களை காலி செய்து வருகின்ற சந்ததிகளுக்கு மின் வாரியத்திலே பணி இல்லாமல் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் என்ற கருத்தின் அடிப்படையிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.